ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டில் ஒரு சுவையான பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து வட்ட வட்ட பீஸாக நல்லா கட் பண்ணிக்கணும். இது மேலே பார்த்திங்கன்னா நாராட்டம் வரும். அதை நல்லா இப்படி சுருட்டி கையிலையே நல்லா விரல்லையே சுருட்டி எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னா, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகா ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு, தேங்காய் துருவல். நீங்கள் என்ன பண்ணணுன்னா வரமிளகா தான் போடணும், பச்சை மிளகா போடக்கூடாது. ப வரமிளகா தான் டேஸ்ட்டாக இருக்கும் வாழைத்தண்டுக்கு. நறுக்கி வச்சுருக்கிற இந்த வாழைத்தண்டை என்ன பண்ணால் ப்ரெஷர் குக்கரில் ஒரே ஒரு விசில் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும். கொஞ்சம் கடலப்பருப்பும் ரெண்டு ஸ்பூன் போட்டு வாழைத்தண்டோடு வேக வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் கருத்துருச்சு, பட்டு நிறைய தண்ணி ஊற்றி கம்மியாக தான் இது பண்ணணும். வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வாழைத்தண்டை பார்த்தீங்கன்னா ஒரு விசில் கொடுத்தா போதும், அதிகம் கொடுக்க தேவையில்லை. இப்போ வாணலில் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சோடனே என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு பொரிஞ்சோடனே என்ன பண்ணுங்கள், பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வணக்கணும். லைட்டு ப்ரௌனாக வர வரைக்கும் வணக்குங்க. வேணும்னா ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு கூட போடலாம். வரமிளகா போட்டுடலாம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். கடலப்பருப்பு போட்டு வேக வச்சுருக்கிற வாழை தண்டை அதில் போடுறோம். இது மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும். ஒரு விசில் கொடுத்தா போதும், அதிகம் கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க, அதிகம் உப்பு போடாதீங்க. வாழைத்தண்டில் சீக்கிரம் உப்பு இறங்கிரும். நல்லா புரட்டி கொடுங்க. நல்லா புரட்டி கொடுத்தோன்னே வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கணுன்னே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அந்த உப்பு காரெல்லாம் அந்த தண்டில் இறங்கும். மறுபடியும் வாழை பூ திருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா கிளறுங்க. தேங்காய் பூ போட்டோன்னா ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இதுதான் வாழைத்தண்டு பொரியல். வேணால் நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடல மாவை கூட இடித்து அது மேலே தூவிட்டால் இன்னும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது வாழைத்தண்டு பொரியல். Thanks for வாட்சிங்.